Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஒரு சின்ன விஷயம், கடந்த பல நாட்களாக வாரங்கள், ஒரு வாரமாக கிட்டத்தட்ட இந்த விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பொன்முடி வந்து அப்பீல் பண்ணார். பொன்முடி ஓகேனா கிடையாது. அடிப்படையில் அதாவது 96லேருந்து 2001 வரைக்கும் நடந்த திமுக ஆட்சியில் இவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது 1,36,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதில் வழக்கு பதிவு பண்ணது யாரு? தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை. அவங்க தான் வந்து இந்த வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கில் 2002 அந்த வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கில் வந்து பல கட்டங்களை தாண்டி, பல ஆண்டுகளை, பல 10 ஆண்டுகளெல்லாம் தாண்டி கடைசியாக வேலூர் ஜெயிலில் வந்து வேலூர் நீதிபதி வசந்த லீலா அவர்கள் வந்து அறக்க பறக்க விசாரணை நடத்தி விடுதலை கொடுத்து விட்டாங்க. இது ஒரு கேஸ். அதை இப்போ திரு ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிற ஹைகோர்ட் நீதிபதி வந்து அதை கையில் எடுத்து தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரணை நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு என்ன இன்னும் அதுக்கு தீர்ப்பு என்ன எழுதப்படலை. அது முடிவு வர்றதுக்கு இன்னும் சில மாதங்கள் ஆகலாம். இது ஒரு கேஸ். இதே வழக்கில் இவருக்கு உடனடியாக இந்த நீதி பரிபாலனம் வந்து உடனடியாக எந்த வழக்காக இருந்தாலும் உடனே தண்டனை கொடுக்கறது தான் சரியா இருக்கும். அது வந்து தமிழக இந்திய அளவில் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோளாறு. அது சீர் செய்யப்பட வேண்டியது அநேகமாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உள்ளால இது சம்பந்தமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பெரிய ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருவாருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுக்குள்ள அறிகுறியெல்லாம் தென்படுது. அதனாலதான் அதாவது சுப்ரீம் கோர்ட் நீதி அரசர்கள் பலர் வந்து இப்பவே அது வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது இருக்கட்டும், அதை பிறகு விவாதிப்போம். இதனால இவர் என்ன பண்ணாரா, 2006 மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது 2006 to 2011 அதில் உயர்கல்வித்துறை, அப்புறம் வந்து கனிம வளம், இந்த வளம் எல்லாத்தையும் அந்த துறைக்கெல்லாம் இவர் தான் அமைச்சர். அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து 1,75,00,000 ரூபாய்க்கு வருமானத்துக்கு அதிகமாக அதே தப்ப திருப்பியும் பண்ணியிருக்கார். அதில் தான் ஹைகோர்ட் நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார். தீர்ப்பு கொடுத்தாரு, அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டார். 3 ஆண்டு ஜெயில் தண்டனை, அப்புறம் அபராதம்லாம் போட்டு தள்ளிட்டார். அவரு அவருடைய மனைவி விசாலாட்சியெல்லாம் தண்டனை கொடுத்தாங்க. இந்த தண்டனையை வந்து ரத்து செய்யணும், அதாவது தடை பண்ணணும், இந்த தண்டனைக்கு வந்து தடை விதிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். அங்கே போய் எனக்கு உடம்பு சரியில்லைன்னாரு. அது இங்கே சொன்னார், ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அந்த நோய் இருக்குது இந்த நோய் இருக்குலாம் சொல்லி பார்த்தாங்க. ஒன்றும் கேட்கல. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ரிலீஃப் கொடுத்தாங்க. என்னென்னா அதுக்கு ஒரு தற்காலிகமாக ஒரு தடையை கொடுத்தாங்க. இது தவறானதுங்கிறது பலருடைய கருத்தை. நீதியரசர் வள்ளிநாயகம், ஓய்வு பெற்ற நீதியரசர் வள்ளிநாயகம் உட்பட பல்வேறு தரப்பினர் வந்து இதை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா இது வேற மாதிரியான கேஸுன்னா ஏதாவது சுப்ரீம் கோர்ட்டில் தடை கொடுத்ததை யாரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. இது ஊழல் வழக்கு.
அந்த ஆளு வருமானத்துக்கு அதிகமா கொள்ளை அடிச்சாங்கிறது நிரூபிக்கப்பட்ட வழக்கு இது. அப்படி இருக்கும்போது அதுல எப்படி நீங்க வந்து அதுக்கு இது வரைக்கும் கொடுக்காத விஷயங்கள், இது என்ன ஜெயலலிதா அந்த அம்மையா கொடுத்தாங்களா, இல்லைன்னா லாலு பிரசாத் யாதவ் கொடுத்தாங்களா? அப்படி பெரும்பாலும் கொடுத்ததே இல்லை. அப்போ தவறான ஒரு முன் உதாரணத்தை வந்து சுப்ரீம் கோர்ட்டு மேற்கொள்ளுது அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. இது வந்து எதுனா இந்த ஊழலுக்கு இதுக்கெல்லாம் துணை போற மாதிரியான நீதிபதி கொடுத்த தீர்ப்பு வந்து அந்த மாதிரியான ஒரு இதை உருவாக்குது இது. அப்போ இது வந்து ஒரு கண்மையான கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாக மாறியது. சரி, ரைட்டு, சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாலும் நம்ம கோர்ட்டு தீர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது என்னதான் இருந்தாலும் அதை ஏற்று தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதான் நம்முடைய நிலைப்பாடு. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டதுல இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நீதிபதி தீர்ப்பை வந்து இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, இவங்க நிறைய விவாதிக்கலாம், நீதிபரசர் அதை தெளிவுபடுத்தியிருக்கலாம். இது கொடுத்தவர் வந்து இது வந்து தற்காலிகமா தண்டனை நிறுத்தி வச்சிருக்கு, அதனால நீங்க இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏ பதவி நீங்க வகிக்க முடியாது, ஏன்னா அது தீர்ப்பு வர்ற வரைக்கும் அதுக்கு நீங்க பொறுத்து இருங்க, உங்களுக்கு தண்டனைன்னு கொடுத்து ஜெயில பிடிச்சு போடுறதுக்கு மட்டும்தான் இந்த இடைக்கால தடைன்னு சொல்லியிருந்தாருன்னா அப்ப அது ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இதை அப்படி எதுவுமே சொல்லாம அப்படி யூகத்தின் அடிப்படையில் எல்லாமே விட்டதுனால அப்போ ஒரு பொதுவான ஒரு வழக்கு விதிமுறை என்னது, இப்ப அந்த நீதிபதி ஒரு தண்டனை கீழ் கோர்ட்டு ஹைகோர்ட்டு கொடுத்துருக்கு, இதை சுப்ரீம் கோர்ட் வந்து தற்காலிகமா தான் நிறுத்தி வைக்கிறது, ஏன்னா தீர்ப்பு எல்லாம் பின்னாடி வர வேண்டியது இருக்கு. அப்ப அதுல நீங்க இந்த தண்டனையை நிறுத்தி வச்சா என்னது, தண்டனைக்கு முந்தின நிலை, முந்தின நிலை என்னது எம்எல்ஏ, எம்எல்ஏ என்னது அமைச்சர், அந்த சட்டப்படி இவங்க எடுத்துட்டு போறாங்க. இது குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த வழக்குல தடை விதித்த நீதிபதிக்கு தெரியுமா தெரியாதா? சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப அவங்க சட்டம் படிச்சதுல அர்த்தம் இல்லாம போகுது இல்ல. இதை நீங்க இப்படி கொடுக்கும் போதே இவன் இதுக்கு தான் எடுத்துட்டு போவான், ஆனா அவன் நேர்மையானவன் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரு கேஸ் மட்டும் இல்ல, இதே இதுலயே 2 கேஸ் இருக்கு. அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அதாவது வசந்த லீலா அவர்கள் அறக்க பறக்க விசாரிச்சு வேலூர் நீதிமன்றத்துல உடனடியாக தீர்ப்பெல்லாம் எழுதுனதுக்கு திரு ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னாரு, இது வந்து எனக்கு நைட்டு தூக்கமே வரலன்னு சொன்னாரா இல்லையா? இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னாரு, இது மாதிரியான நீதிபதிகள் இருக்கிறதுனால தான் நீதி நிலைச்சிருக்குன்னு சொன்னாரா இல்லையா? இது கடவுள் கொடுத்த வரம்னு சொன்னாரா இல்லையா? அப்படின்னு அதெல்லாம் என்ன என்ன எதுக்கு அப்படி சொன்னாரு? அதே வழக்குல தானே சொன்னார், அதே பொன்முடி சம்பந்தப்பட்ட வழக்குல தானே சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இப்படி சொல்றாரு. ஆனா அதே பொன்முடிக்கு இன்னும் இதே சம்பந்தப்பட்ட வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த வழக்குல இன்னொரு வழக்குல இப்படி நாங்க கொடுக்குறோம்னா எப்படி இதை எடுத்துக்கிறது? அப்ப சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளை ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு சட்டம் தீர்ப்பு எழுதிடுவாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கருத்து சொல்லிட்டு போலான்னா அது எப்படி இருக்கும்? அப்ப சட்டம் வந்து சரியில்லைங்கிற மாதிரி ஆகுது இல்ல? அப்ப சட்டத்துல ஏதோ கோளாறு இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் திருத்தப்பட வேண்டிய விஷயம். ஒன்று முக்கியமான விஷயம் வந்து உடனேக்கு உடனே தீர்ப்பு கொடுக்காதது. உடனே உடனே நீங்க அறக்க பறக்க அதை விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன் கருணாநிதி வந்து செத்து போயிட்டாரு, ரைட்டு, பணத்தை வச்சிருக்காங்க. உடனே அன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மேல 10 மணிக்கு மேல கோர்ட்டை உடனே கூட்டி அதெல்லாம் எப்படி நீதி அதுக்கெல்லாம் வந்து இது இருக்குதா?
ஏங்க, ஒரு சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றீங்க. ஆனா முன்னாள் முதலமைச்சர் தானே, அவரு இறந்து போயிட்டாரு. அதை மெரினா பீச்சில் வைக்கணுமா வேண்டாமா, இதானே கேஸு. 7 பேர் அங்க வைக்கக்கூடாதுன்னு கேஸ் எல்லாம் வச்சு 7 பேருடையதை ஒரே நாள் நைட்டுக்குள்ள, அது எப்படிங்க சாத்தியமாகும்? அது எப்படி சாத்தியமாச்சுது? கேள்விக்குறியாகுதுல்ல இந்த இடத்துல. அந்த நீதிபதி செய்த வேலை வந்து ஒரு கொஸ்டினபிள் ஆகுது இல்ல, ஒரு சந்தேகத்தை சாமானியனாக நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்புதில்ல இந்த இடத்துல. அது எப்படி சாத்தியமாச்சு? இதே மாதிரி சாதாரணமானவங்களுக்கெல்லாம் இது ஏன் இதே ஃபார்முலாவை அப்படியே பொன்முடி வழக்கே எடுங்களேன். எதுக்கு நீங்க தற்காலிகமா நிப்பாட்டி வைக்கணும்? 4 நாளையில எல்லாம் இதுதானங்க, அப்பீல் தானே இது. அப்பீலும் முடிஞ்சு போய் நீதிமன்ற தீர்ப்பே சொல்லிவிட்டு இதை அவரு அப்பீல் போறாரு அங்க, அதுதானே அப்பீல் போறாரு, தீர்ப்பு சொன்னதுக்கு அப்பீல் போறாரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு பொன்முடி. உடனே நீங்க அவசரப்பட வேண்டாம், ஒரு வாரத்துல உங்களுக்கு வந்து நாங்க இதுக்கு தீர்ப்பே சொல்லிட்டு போறேன்னு சொல்லலாமே. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததானே, செய்யுங்களா அப்படி. ஏங்க ராத்திரி பூரா உட்கார்ந்திருந்து ஒரு இதை காலையில உள்ளால தீர்ப்பே சொல்ல முடியும் அப்படின்னா அப்ப நம்ம திறமையான நீதிபதிகள் தானே நம்மகிட்ட இருக்காங்க. அதை நீங்க இங்கே அப்ளை பண்ணிட்டு போலாமே. அப்போ இதுல வந்து சில அதாவது அவங்க வந்து மைண்ட்ல வந்து இன்னும் ஒரு விஷயத்த பார்க்கணும். நீதிபதிகள் எல்லாரும் யாரா இருந்து வராங்க? வக்கீலா இருந்து வராங்க. வக்கீலா இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தர்ம நியாயப்படி தான் நடக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அவங்களுக்கு வரக்கூடிய கேஸ் என்னவோ அந்த கேஸ் வரக்கூடியவன் யாரு வருவான்? கொலைகாரன் வருவான், கொள்ளைக்காரன் வருவான், அப்படித்தானே? அப்ப இந்த கொள்ளைக்காரனுக்கெல்லாம் சாதகமாவே வழக்கறிஞராக இருந்த ஒருத்தர் பின்னாடி, அதாவது பி சிதம்பரத்துக்கு ஜூனியரா இருந்த ஒருத்தர் இப்போ வந்து சென்னையில வந்து நீதிபதியா இருக்கார். ஒரு அம்மா நீதிபதியா இருக்காங்க. இப்ப அந்த அம்மாட்ட வந்து ஒரு இவர் பி சிதம்பரத்துடைய பையன் கார்த்திக் சிதம்பரத்துடைய கேஸு போகுது. அந்த அம்மா என்ன மாதிரி தீர்ப்பு எழுதுவாங்க? அவங்க கிட்ட சம்பளம் வாங்கினவங்க, பி சிதம்பரம் குடும்பத்துல கை நீட்டி சம்பளம் வாங்கினவங்க, அவங்க அலுவலகத்துல வேலை பார்த்தவங்க. இப்ப பின்னாடி இவங்க நீதிபதி ஆயிருக்காங்க. இவருக்கு பையனுக்கு கேஸ் அங்க போகுது. வழக்கு உண்மைங்க, உண்மை. அதாவது ஒரு அரசியல் விமர்சகர் ஒருத்தர் இருக்கார் பாத்தீங்களா, சுமந்த் ராமன். அவருக்கு பொண்டாட்டி பற்றிய கதை தான் இப்ப நான் சொல்றேன். அவங்க மனைவி வந்து நீதிபதி, தனி கோர்ட்டு நீதிபதி. அந்த நீதிமன்றத்துல வந்து இவர் கார்த்தி சிதம்பரம் வந்து அவருடைய ஒரு மோசடி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வந்து அவங்க கிட்ட வந்துச்சு. இந்த அம்மாவுக்கு தெரியும், கார்த்தி சிதம்பரம் யாருன்னு தெரியாதா? அவங்க கிட்ட தானே சம்பளம் வாங்கியிருக்காங்க. இப்ப நீதிபதியா உட்கார்ந்துருக்காங்க. உடனே இல்லைங்க, இதுல வந்து நான் இதை விசாரிக்க கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துல அப்படி இப்படி செய்தா அது தப்புங்கிறத அந்த அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல, சட்டம் படிச்சவங்க தானே. அமுக்கரையா இருந்துட்டாங்க. அப்புறம் அதை இன்னொரு வழக்கறிஞர் கண்டுபிடிச்சு அப்புறம் அதுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ண பிறகுதான் அந்த கேஸ் வந்து அடுத்த நீதிபதி கிட்ட போச்சு. விளங்குமா நீதி சொல்லுங்க நீங்க?
இவ்வளவுதாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருக்க நிறைய நீதிபதிகளும் இந்த மாதிரிப்பட்ட மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா, சென்னை தமிழகத்துல வந்து இந்த மாவட்ட கோர்ட்ல வசந்த லீலா மாதிரியான எப்படி திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற நீதிபதிகள் எல்லாம் இருக்காங்களோ, இது மாதிரி தான் தமிழகத்துல இந்த ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்திருக்கக்கூடியது ஐ பெரியசாமி சொத்து குவிப்பு வழக்கு, ஐ பெரியசாமி விடுதலையை அவரை தானா முன் வந்து எடுத்திருக்காரு. KKSSR ராமச்சந்திரனுடைய வழக்கை விடுதலை செய்யப்பட்ட வழக்கை தானாக முன் வந்து எடுத்திருக்காரு. தங்கம் தென்னரசுனுடைய வழக்கை விடுதலை செய்யப்பட்ட வழக்கை தானாக முன் வந்து எடுத்திருக்காரு. பொன்முடியுடைய வழக்கை தானாக முன் வந்து எடுத்திருக்காரு. இதெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் அமைச்சர்கள். தமிழகத்துல இன்னைக்கு அமைச்சரா இருக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் எந்த வழக்கு? எல்லாமே சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்கு. அந்த வழக்குல உள்ள நீதி தீர்ப்பு கீழ்கோர்ட்டு எல்லாம் மாவட்ட கோர்ட்ல எல்லாம் போட்டு எல்லாம் விடுதலை கொடுத்துட்டாங்க. அறக்க பறக்க விடுதலை கொடுத்துட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா விடுதலை கொடுத்தா அது என்னங்க சட்டம், அது என்னங்க தீர்ப்பு அப்படின்னா அந்த நீதிபதிகளுக்கு எங்கோ ஒரு இடத்துல இடிக்குதுல்ல. அப்ப இவங்க அதுக்கு லாய்க்கில்லாத ஆளுன்னு தானே சொல்லணும். ஏன்னா அவரு எடுத்தது ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்திருக்காரு, ஹைகோர்ட் நீதிபதி தானாக முன் வந்து. அப்ப கீழ்கோர்ட்டு சரியா அதுக்கு அதை ஒரு சார், அதாவது குற்றவாளிகளுக்கு ஆதரவா தீர்ப்பு சொன்னாங்கன்னு தானே அர்த்தம். இவ்வளவுதாங்க. இதெல்லாம் வந்து களை புடுங்க வேண்டிய இடத்துல நீதிமன்றம் இருக்கு, அங்க சீர்திருத்தம் செய்ய வேண்டிய இடத்துல நீதிமன்றம் இருக்கு. இது அகில இந்திய அளவிலேயே இருக்கு. அதெல்லாம் சீர்படுத்தி கொண்டு வரணும்னா அடுத்த 5 ஆண்டுகள்ல முடிஞ்ச வரைக்கும் போராடலாம், அவ்வளவுதான். 100% சீர்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள அதிரடியா சில இதெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்கார். கண்டிப்பாக இந்த கோர்ட்டு பரிபாலனத்திலையும் கண்டிப்பாக தீர்க்கமான முடிவுகள் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறது சரி கிடையாதுல்ல, அவங்களுக்கு சாதகமா சட்டத்தை வளைக்கிறது வந்து தப்பு தானே. அப்ப அதுக்கு வந்து சரியான முடிவுகள் எட்டப்படும் நான் நினைக்கிறேன். இல்லை, நான் முக்கியமா சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த இதுல பிரதமரால என்ன செய்ய முடியும்? நீதிமன்றத்துல போய் தீர்ப்பை நீ ஏன் இப்படி எழுதுறா இப்படி எழுதுன்னு சொல்ல முடியுமா? அப்படியே இருக்கு நம்ம சட்டங்கள். ஆனா இத திரு வரதராஜன், நேதாஜி டிவியினுடைய அதில் பேசிட்டு இருக்கக்கூடிய திரு வரதராஜன், அவர் வந்து அடிப்படையில் ஒரு லாயர். அவருக்கு தெரியுமா தெரியாதா? அங்க எவன் எந்த நீதிபதி தீர்ப்பு சொன்னாலும் அதுதான் மோடி வந்து இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்காருங்கிற மீனிங் வர மாதிரி இவர் பேசுறாருன்னா, நீங்க அந்த நீதிபதியை குறை சொன்னீங்கன்னா தப்பு, சரி இருக்கு, ரைட்டு, அவங்க கொடுத்த தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு சட்டம் தெரியும், நீங்க சட்ட ரீதியாக இந்தந்த அடிப்படையில இது வந்து சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணலாம், அது ஓகே. ஆனா நீங்க வந்து மோடி ஏன் விட்டாருன்னு கேட்டீங்கன்னா, மோடி தான் இதுக்கு காரணம்னு சொன்னீங்கன்னா, 2G வழக்குல கனிமொழியை வந்து ஏன் இன்னும் வந்து தண்டனை கொடுக்கல அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கிடக்கு, இழுத்துட்டு கிடக்கு. கோர்ட்ல வேகமா நடத்தினாங்கன்னா முடிய போகுது. ஏன் கோர்ட்ல அது இவ்வளவு, அதாவது சிபிஐ வழக்கை வந்து நடத்தலாம்ங்கிறதுக்கே இவ்வளவு காலம் ஆயிருக்கு. என்னதான் இந்த சிபிஐ உள்ள தள்ளி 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 விட்டால் கோர்ட்டு நடத்தணுமே. நீதிபதிகள் உடனே நீதிபதிகள் வந்து நியாயமா இருந்தா உடனே அதை எடுத்துருவாய் அந்த கேஸ் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ டிலே பண்ணா கூட எடுத்துருவான்னு சொல்லலாம்ல. அங்க ஒரு இடம் இருக்குல்ல, அப்ப ஏன் வந்து அதை கோர்ட்டு செய்ய மாட்டாங்க? இவர் சட்டம் படிச்ச உடனே தானே இவருக்கு தெரியும்ல. ஏதோ மோடி வந்து வந்து ஆ ராசாவை காப்பாத்துற மாதிரியும் கனிமொழியை காப்பாத்துற மாதிரியும் அவங்களெல்லாம் இன்னும் ஏன் பிடிச்சி உள்ள போடலை? அது எப்படி போட முடியும்?
சட்டத்தின் வழி தானே செய்ய முடியும். சும்மா அடக்க பறக்க பிடிச்சி எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடணும், தமிழக அரசை உடனே கலைச்சிடணும். நான் கூட சொன்னேன் கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி. கலைச்சிடணும்னு சொல்லலாம் சார், சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கலாம். இருந்தாலும் பிரதமருங்கிற இடத்துல இருக்கிறது எந்த மாநிலத்தையும் கலைக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்துல அவர் இருக்காரு. ஜனநாயக ரீதியா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை ஜனநாயக ரீதியாகத்தான் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப அந்த கொள்கைக்கு நம்ம வந்து எப்படி, அதனால அவர் செய்யறது சரியில்லை, அதனால அவர் வந்து கனிமொழிக்கு துணை போயிட்டார் பிரதமர். நான் ஒரு சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாட்டை நல்வழிப்படுத்துவதற்கு இல்லைன்னா நாட்டுக்கு நல்லது செய்வதற்கு பிரதமர் நரேந்திர மோடியை தவிர அவரை விட இன்னொருத்தர் வருவார். இந்த மு.க. ஸ்டாலின் மாதிரி இந்த கூறு கெட்டவங்க யாராவது வருவாங்க, வந்து இதை விட நல்லது செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? இந்த இவர் இந்த அறகுறையா ஒரு ஆளு தெரியறாரு, அந்த பப்பு ராகுல் காந்தி, இவர் வந்து பிரதமரானா பிரதமரை விட இந்த நாட்டுக்கு தேசபக்தி மிக்கவரா அவர் நடப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல மோடி அமித்ஷாவை விட சிறந்தவங்க வேற யாராவது பாஜக இருந்து வருவாங்கன்னு சொல்லலாம். வருங்காலத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஏ பிரதமரா வந்து இதை விட பல மடங்கு செய்வார்னு கூட நம்ம சொல்லலாம், அது ஏத்துக்க முடியும். ஆனா அந்த காங்கிரஸ்ல இந்த கூட்டணி களவாணிகள் இருக்குல்ல, காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாடி, லாலு பிரசாத் யாதவ் கட்சி, இதுல இருந்து வரக்கூடியவங்க நல்லது செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? நாட்டுக்கு நல்லது செய்வாங்க, இந்த நாட்டை வந்து இந்த 10வது இடத்துல பொருளாதாரத்துல இருந்த நமது தேசத்தை வந்து 5வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அவருடைய கடும் உழைப்புனால. இதை வந்து 3வது இடத்துக்கு கொண்டு போகணும்னு அவர் கங்கணம் கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை இவங்களால சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த இவ்வளவு லஞ்ச ஊழல் இந்த அளவுக்கு ஒழிக்கக்கூடிய அளவுக்கு ஒழிச்சிட்டாங்க 10 வருஷமா. மேல்மட்டத்துல பெரிய அளவுல எந்த லஞ்சமும் இல்லாத ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை 10 ஆண்டுகள் கொடுத்திருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. இதை மறுபடியும் இவங்களால கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவங்க வந்தா கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விட நம்ம தர்மத்தை காக்கிறதுக்கு, நம்ம தேசத்தை காக்கிறதுக்கு வேற யாரும் இல்லைங்கிறதுக்கு நமக்கு தெரியுது இல்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க இந்த தீர்ப்புல எல்லாம் தலையிட முடியாதுங்கிறதுனாலதான் அவங்க பொறுத்து இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்படி இருக்கும் பட்சத்துல கனிமொழியை வந்து விட்டு வச்சிருக்காங்கன்னா, விட்டு வச்சிருக்காங்கன்னு இல்ல, சட்டத்தின் ரீதியா வர்றதுல சில தடங்கள் தாமதங்கள் வருது அப்படின்னா இது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதானே செய்யும். அப்ப ஏதோ காரணம் அவங்களால முடியல, அது சட்டத்தின் ரீதியா தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொண்டு போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கனால தான் அவங்க அதை பொறுமையா இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அது எதுக்குங்க மோடி என்ன விட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி இவரு கேட்கிறாரு. அதை கேட்டுட்டு 4 பேரும் என்னட்ட போன் பண்ணி கேட்கிறாங்க, அது எப்படிங்க விட்டுட்டு இருக்காங்க, மோடி அங்க என்ன செய்துட்டு இருக்காரு? ஒரு விஷயம் சொல்லட்டுமாங்க, இவங்க ஏதோ நேதாஜி கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. இந்த கட்சிக்கு ஏதோ கூட்டணி கூப்பிட்டு பேசலையா என்னன்னு தெரியல, அண்ணாமலை அவர்கள் கூப்பிட்டு பேசலையா, இல்லைன்னா அதுல ஏதோ சீட்டு கிட்டு கிடைக்குன்னு எதிர்பார்த்து கிடைக்கலையா, இது எனக்கு தெரியல. இந்த நேரத்துல இப்படி ஒரு வார்த்தையை இவர் பேசி விட்டதுனால வீடியோவில் தொடர்ந்து இது வந்து இங்க அதை பார்க்குற நிறைய பேர் தேசியவாதிகள், இந்த தேசியவாதிகள் மட்டத்துல என்ன கொஸ்டின் வருதுன்னா, மோடி வந்து சரியில்லை, மோடி வந்து கனிமொழிக்கு ஆதரவா இருக்காரு, மோடி வந்து கோர்ட்டு இதிலெல்லாம் இவ்வளவு தூரம் விட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது சர்வாதிகார ஆட்சியா நடக்குது.
இல்ல அவர் எல்லாத்தையும் அவர் எப்படிங்க நீதிமன்ற இதுல எல்லாம் எப்படிங்க பண்ண முடியும்? அடுத்து யாரை நீதிபதி ஆக்கலாம் அப்படின்னா கூட கொலிஜியம்னு ஒன்றும் வச்சிருக்காங்க, அது நீதிபதிகள் தான் கையில இருக்கு. எல்லாம் சமத்துவம் பேசிட்டு நீதி பேசிட்டு தெரிவாங்க நீதிபதிகள். ஆனா அடுத்த நீதிபதி, அடுத்த தலைமை நீதிபதியை யாரு கொண்டு வரணும்னு கேளுங்க, அது நாங்க தான் முடிவு எடுப்போம். அதுல இந்த நாட்டினுடைய முதல் குடிமகனா இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு பங்கு கிடையாது, அப்புறம் இந்த பிரதமருக்கு பங்கு கிடையாது. அது எங்களுடைய ஏரியா, நாங்க மட்டும்தான் அதை நொட்டுவோம். இது மட்டும் வந்து மற்றவங்க எல்லாம் பங்கெடுக்க கூடாது, ஏன்னா வந்து அது வந்து வேற மாதிரி வந்துடும். அதுல நாங்க எங்களுக்கு தான் அது உரிமைங்கிற மாதிரி கோர்ட்ல ஒரு அதுக்கு சட்டம் கொண்டு வந்தா கூட அதை ஏத்துக்க மாட்டோம். இப்படி எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். இதெல்லாம் வந்து இவர் கிளப்பி விடுறாருன்னா நம்ம யோசிக்கணுமா வேண்டாமா? இன்னும் 20 நாள் தான் இருக்கு தேர்தலுக்கு, 20 இல்லை 22 23 நாள் தான் இருக்கும். இந்த காலகட்டத்துக்கு உள்ளால மேக்சிமம் நம்ம அண்ணாமலைக்காக, பிரதமர் நரேந்திர மோடிக்காக என்ன வேலை பாசிட்டிவா செய்யணுமோ அதைத்தான் நம்ம செய்யணுமே ஒழிய, அதுக்குள்ள குறுக்கு சால் ஓட்டுற மாதிரி குழப்பி விடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறாருன்னா அவருக்கு எப்படி தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு தேசியவாதி தானே, அவர் ஒரு பெரிய கொஞ்சம் அனுபவசாலி தானே. இன்னும் சொல்ல போனா அடிப்படையில லாயர், அப்புறம் காவல்துறையில உயர்ந்த பொறுப்புல எல்லாம் இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் தானே. அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல. இந்த மாதிரி ஒரு விஷத்தை கக்கும் போது அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் மோடியை வந்து ரொம்ப நம்பி இருந்தேன், நான் ஒரு பாஜக காரன் தான், ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு அவருக்கு மேல பயங்கர கோபமா போச்சுன்னு சொல்றாரு. இதை இவர் சொன்னதுனால அவர் அப்படியே என்கிட்ட சொல்றாரு. நீங்க இதை என்ன சொல்லுவீங்க? இதை எப்படி எடுத்துக்கிடுவீங்க நீங்க? அப்ப சரிங்க, மோடி வேண்டாங்க, மோடியை விட சிறந்த ஆள் ஒரு ஆளை சொல்லுங்கன்னா ஆள் இல்லை. யாருமே சொல், மோடியை விட சிறந்த தேசபக்தன் ஒருத்தரை காணிங்க, அவரை நம்ம கொண்டு போய் பிரதமர் ஆக்குவோம்னு ஆள் இல்லை. அப்ப இவங்க என்ன நோக்கம்ங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நான் என்ன சுற்றி வளைச்சு பேச விரும்பல. அதே மாதிரி தான் இந்த governor விஷயமும். governor வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இவர் வந்து governor, அவரும் சட்ட வல்லுநர்களெல்லாம் வச்சிருக்காங்க, கேட்குறாங்க. அவங்களுடைய சட்ட ஆலோசனைப்படி இவர் வந்து சொல்றாரு, அவருக்கு வந்து தண்டனை இன்னும் தண்டனையிலிருந்து விடுதலை ஆகலை, தண்டனை நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கு தற்காலிகமா, அதனால நாங்க வந்து அந்த பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொல்லி அவருக்கு அந்த சட்ட ஆலோசனைப்படி அவர் அடிப்படையில் அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு ஐபிஎஸ் படித்தவர், அதுலேயே அவர் சட்டம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு அனுபவ ரீதியாக நிறைய கற்றுருக்காரு, இவ்வளோலாம் தெரிஞ்சிருக்காரு, சட்ட வல்லுநர்கள்ட்ட ஆலோசனையும் கேட்கிறாரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் வந்து 24 மணி நேரத்தில் நாளைக்கு உள்ள நீங்கள் எதுக்கு சொல்லணும்னா நாங்கள் கடுமையான உத்தரவை பிறப்பிக்கணும், உள்நோக்கம் இருக்கு. அப்படிதான் நான் சொல்லுவேன். நீதிபதிகளுக்கு வந்து உள்ளால வேற இதை யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவேன். ஒரே ஒரு லைன் இருக்குதான். என்ன லைனு? அது வந்து இவங்க வந்து முதலமைச்சர் வந்து ரெக்கமெண்ட் பரிந்துரை பண்ணிட்டா உடனே பண்ணணும் அப்படிங்கிறத இருக்குதான். சரி, அந்த சட்டத்தின் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லும்போது அப்படி ஒரு சட்டம் இருக்கு. ஆனா அவங்க அதைத்தான் பயன்படுத்துறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இதை பத்திய ஒரு விசாரணையின் போது அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அது எப்படிங்க சரியா இருக்கும்?
எவனுக்கும் என்ன பார்வை இருக்கட்டுங்க, சட்டம் ஒண்ணு தானே. இந்த தப்பு செய்த ஒருத்தனுக்கு கையை வெட்டுனா இவ்வளவுதான் தண்டனை. ஏன் சட்டத்துல அது வரமாட்டேங்கு? இந்த நீதிபதி கொடுத்தா அதுக்கு 2 வருஷம், இந்த நீதிபதி கொடுத்தா விடுதலை, இந்த நீதிபதி கொடுத்தா அதுக்கு ஒரு 5000 ரூபாய் அபராதம். இப்படியெல்லாம் சட்டத்துல என்ன இருக்குன்னா அந்த சட்டம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். திருத்தப்பட வேண்டியது தானே. அப்போ பார்வை ஒரு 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 குற்றத்துக்கு ஒரே ஒரு தண்டனை தானே இருக்க முடியும். அதை விட மேலேயும் போகக்கூடாது, கீழே வரக்கூடாது, அப்படித்தானே இருக்கணும். அப்ப அதுல ஒவ்வொரு நீதிபதிக்கும் ஒரு பார்வை இருக்குன்னா அது என்ன விளக்கென்ன பார்வை? ஒரு ஆள் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பாரு, அவருக்கு இப்படி இருக்கும். ஒரு ஆள் சிவப்பு கலர்ல கண்ணாடி போட்டிருப்பாரு, அவர் சிவப்பு கலர் தெரியும். அப்படி வருமோ சட்டத்துல? அப்படியெல்லாம் வருமா? எனக்கு அதை படிக்கும்போது சாமானியனாக எனக்கு அது ஒரு காரி துப்புற மாதிரி இருந்துச்சு. சரி, அதை விடுங்க. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியினுடைய கருத்து இது, அவங்க பேசின விஷயங்கள் அதை ஃபுல்லா படிச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுச்சுது. சரி, கடைசியில கடுமையான இதை, அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க வந்து சட்டத்தில இப்படி சொல்லியிருக்கு, அதனால நீங்க இப்படி பண்ணுங்கிறது சொல்றது வேற விதம். ஆனா நாங்க வந்து உங்களுக்கு வந்து கடுமையான உத்தரவு பிரிக்கணும்னு ஒரு கவர்னரை சொல்லும்போது அதுல வேற ஏதோ ஒண்ணுக்காக வேண்டி சொன்ன மாதிரி இருந்துச்சு. governor வந்து அவருக்கு என்ன வந்து போச்சு? அவருக்கு ஒன்றும் வரல. அவருக்கு வந்து தமிழகத்துல சில நல்ல காரியம் நடக்கணும், ஒரு குற்றவாளியை கொண்டு போய் அமைச்சரவைக்கு சரியில்லைன்னு சொல்றாரு. அதே மாதிரி தான் சொன்னாரு. ஒரு கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளி எல்லாம் விடுதலை பண்றது சரியில்லைன்னு சொன்னாரு. அவருக்கு இது சரிதானே? தமிழக மக்களுக்காக தானே அவர் கரெக்டாக தான் சொல்றாரு. அதை வந்து இவங்க கோர்ட்டினுடைய சில ஓட்டைகள், உடசல்கள், சட்டத்தினுடைய நுணுக்கங்கள்னு சொல்றதை விட ஓட்ட உடசலை பயன்படுத்தி இப்படி வந்து நிக்கிறாங்க. எதுக்கு அறக்க பாருங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், திமுக எங்க வேற ஆளே இல்லையா? இல்ல வேற ஆளே இல்லையா? பொன்முடி வந்து குற்றச்சாட்டு இருக்கு, குற்றச்சாட்டு வந்தாலே அந்த இதை தூக்கி தூர போட்டு போகணுங்கிறது தானே முறை. பொது வாழ்க்கையினுடைய இலக்கணம் அதுதானே. அதை விட்டு விட்டு நான் அதைத்தான் பிடிச்சிக்கிட்டு நிற்பேன். செந்தில் பாலாஜி ஜெயிலில் போட்டாலும் 230 நாளை கடந்து போனாலும் நாங்கள் வந்து அமைச்சராக தான் வச்சிருப்போம். நம்ம மக்கள் வரி பணத்துல நாங்கள் சம்பளம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அது என்ன கிடக்குங்க? இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம், இந்த கட்சி எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியதுங்கிறது இதுதான். சரி, இப்போ வந்து governor, அதனால governor ஏதோ பெரிய தோல்வி அடைஞ்சிட்டாருங்கிற மாதிரியும், அதனால governor RN Ravi அவர்கள் வந்து பெரிய ஒரு அவமானம். அவருக்கு என்ன அவமானம் இருக்கு இதுல? அவரு சட்டம் அவருக்கு தெரிஞ்ச வகையில எப்படிலாம் தர்மத்தை நிலைநாட்டணுமோ அதை நோக்கி அவர் பயணப்பட்டுட்டு இருக்காரு. இந்த திருடர்கள்ட்ட இருந்து தமிழர்களை காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டுமோ அதெல்லாம் அவரு முயற்சி பண்றாரு, போராடுறாரு, மல்லி கட்டுறாரு. நல்ல விஷயம் தானே பண்ணிட்டு இருக்காரு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சு விவாதம் பண்ணி அது எப்படி பிரதமர் இதெல்லாம் விட்டுட்டு இருக்காரு எனக்கு தெரியல. வரதராஜன் சாருக்கு மேல ரொம்ப மரியாதை எனக்கு இருந்துச்சு. அதுவும் குறிப்பா தேர்தல் நேரம் நெருங்கி வரும்போது இந்த மோடிக்கு எதிராக இந்த மக்களை திருப்பி விடக்கூடிய வேலையில செய்யற மாதிரியான ஒரு முயற்சி மாதிரி தான் எனக்கு அதை எடுத்துக்க முடியுது. ஏன்னா அவர் என்னை விட வயசுல மூத்தவர், என்னை விட அறிமுகத்துல பெரியவர், என்னை விட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, நம்ம சாமானியன் தான். ஆனால் நான் என்னுடைய சாமானிய பார்வையிலேயே வந்து அவருடைய செயல்பாடு சமீபத்திய நாட்கள் அவருடைய செயல்பாடுகள் வந்து எனக்கு என்ன உணர்த்துதுன்னா, இந்த எலெக்ஷன் முடியுது வரைக்கும் குறைந்தபட்சம் அவருக்கு சேனலை பார்க்காம இருக்க நல்லதுன்னு தோணுது.
ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கோ, ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 பேரோ 20 பேரோ 50 பேரோ 100 பேருக்கோ நேரடியாக போய் நீங்க நான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் பாஜக கூட்டணினா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு இந்த ஒரு முறை நீங்க நான் என்னுடைய கோரிக்கை நீங்க ஏத்துக்கிடுங்கன்னு சொல்லுங்க. நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உறவினர்கள்ட்ட சொல்லுங்க. அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் நீ இருந்துட்டு போ, ஆனா நம்முடைய வருங்கால சந்ததியினர் போதை பழக்கங்கள் இல்லாம வாழணும்னா, அவங்க காப்பாற்றப்படணும்னா இந்த ஒரு வாட்டி எனக்காக வேண்டி நீ ஓட்டு போடுன்னு சொல்லுங்க, கண்டிப்பா செய்வாங்க. ஆனா வீடு இறங்கி போய் சொல்லுங்க. உங்களால நடக்க முடியும், ஒரு தெரு வரைக்கும் நடக்க முடியும், அந்த தெரு ஃபுல்லா உள்ள வீட்டுல சொல்லுங்க. உங்களால 10 தெரு போக முடியும்னா 10 தெரு போங்க, பக்கத்து கிராமத்துக்கும் போக முடியும்னா போங்க. ஒரு 10-20 நாள் தேசத்துக்காக உங்களை அர்ப்பணிங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நாமே அர்ப்பணிப்பேன். நான் ஒரு 6 மாசமா ஒதுக்கிட்டேன், என்னுடைய வேலைகள் எல்லாம் ஒதுக்கிட்டேன். எனக்கு எந்த வருமானமும் கிடையாது, எனக்கு எந்த நிலபுலம் சொத்து ஒரு சமுட்டடி பூமி எனக்கு சொந்தமாக கிடையாது. உண்மையான விஷயம், வாடகை வீடு தான், ஊர்லேயும் கிடையாது, எங்கேயுமே எனக்கு கிடையாது. ஆனால் எனக்கு வருமானத்துக்கே இங்கே வந்து வழி இல்லாத நான் 6 மாதம் என்னுடைய நேரத்தை ஒதுக்கியிருக்கேன். கடந்த 6 மாதம் சில நண்பர்கள் உதவியோட இந்த செட்டப்பை நான் உருவாக்கியிருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சில நண்பர்களுடைய உதவினால நான் ஏற்படுத்திட்டு நான் வந்து என்னுடைய இதில் நிலைப்பாட்டில் கரெக்டாக வந்துட்டேன். இன்னும் ஒரு 20 நாள் நான் இதை கொண்டு போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய மன திருப்திக்கு நான் வந்து இந்த வேலையை செய்தேங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பரம திருப்தியாக இருக்கும். அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத இதை சேனல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா கூட அதை தள்ளி விட்டுருங்க அதோட. அது ஏன்னா இப்போ நமக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு மட்டும்தான் இருக்கணும். பாசிட்டிவ் இதை மட்டுமே பாருங்க, நேர்மறையான விஷயங்களை மட்டுமே பாருங்க. ஒரே அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இப்படியே தான் நம்ம இருக்கணும். ஒரு ஓட்டு பாஜகவுக்கு எப்படி அதிகப்படுத்தலாம், ஒரு ஓட்டு திமுககார ஒருத்தர்ட்ட வந்து பேசி அவரை எப்படி கன்வின்ஸ் பண்ணி நமக்கு இந்த ஒரு தடவை ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கையில காலில் விழுந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம், நம்ம சொன்னா நடக்கும். அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்க வரும்போது சொன்னா பாஜக காரனா இருந்தாலும் சரி, பாமக காரங்களா இருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கும்போது அவங்க ஓட்டு கேட்க வராங்கன்னு தான் நினைப்பாங்க. ஆனா நாம கேட்கும்போது நம்ம நண்பர் கேட்கறதாயிரும், நாம கேட்கும்போது நம்ம உறவினர் கேட்கறதாயிரும், நாம கேட்கும்போது பக்கத்தூருக்காரன் அப்படிங்கிற மாதிரி கேட்கற மாதிரி ஆயிரும். அப்ப நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். நாம ஒரே எதிர்பார்ப்பு நாடு நல்லா இருக்கணும், நம்மளுடைய வருங்கால சந்ததி நல்லா இருக்கணுங்கிறது மட்டும் தான் நோக்கங்கிறது அவங்களுக்கு புரியும். அதுக்காக அவங்க மாறுவாங்க. வெளிப்படையா எந்த கட்சியில வேணாலும் நிர்வாகியா இருந்திருப்பாங்க, இந்த ஒரு வாட்டி மட்டும் போடுங்க, நீ 10 பேர்ட்ட பேசினா அட்லீஸ்ட் ஒரு 5 பேர் அதுல ஓட்டு போடுறதுக்கு வந்தா கூட நமக்கு பெரிய சாதனையா இருக்கும். இறுதியாக ஒரு சின்ன கோரிக்கை, நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புத்தகத்தை இதுவரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்குங்க, நிச்சயம் வாங்குங்க. இதுல வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாருங்கிறது இருக்கும். கொஞ்சம் பெரிய புக்கு, 368 பக்கங்கள்.
350 ரூபாய். அந்த திட்டங்கள் எல்லாம் தமிழக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மூடி மறைச்சு திசை திருப்பிச்சு அப்படிங்கிறதை முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன். பல்வேறு மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களையும் நான் வெளியே சொல்லியிருக்கேன், இதுல பயன்படுத்தியிருக்கேன், கொண்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் 3000க்கு மேல காப்பி வித்து போச்சு. இப்ப 4000 நோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது அடுத்த 1000 காப்பி பிரிண்ட் பண்ணி அதுவும் வந்துட்டு அதுவும் இப்போ போயிட்டு இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் உங்களால 2 பேரும் வாங்கி கொடுக்க முடியும்னா கொடுங்க, ஒரு 5 பேருக்கு கொடுக்க முடியும்னா தாராளமாக வாங்கி கொடுங்க, ஒரு 10 பேருக்கு கொடுக்க முடியும்னா தாராளமாக கொடுங்க, ஒரு 50-100 பேருக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக முடிந்ததை நீங்க செய்யுங்க. நீங்க வந்து இதுக்காக வேண்டி நீங்க எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நீங்க உங்களுடைய ஒரு வாட்ஸ்ஆப் என்னுடைய நம்பரை நான் கொடுக்குறேன், வாட்ஸ்ஆப் நம்பரை கொடுக்குறேன். அந்த நம்பர்ல உங்களுடைய அட்ரஸை அனுப்புங்க, எத்தனை காப்பீஸ்ன்னு அனுப்புங்க, நான் புக்கை அனுப்பி விடுறேன். இந்த இதுக்கான பணம் வந்து எவ்வளவு, அதாவது ஒரு புக்குக்கு வந்து தமிழகத்துக்குள்ளால வந்து 350 ரூபா புக்கினுடைய விலை, கொரியர் செலவு 50 ரூபா, 400 ரூபா தமிழகம் பாண்டிச்சேரிக்குள்ள அப்படின்னா ஒரு புக்கு வாங்குறதுக்கு. இதுவே இந்தியாவில் வெளியே மற்ற மாநிலங்களாக இருந்ததுன்னா கொரியர் செலவு 100 ரூபா, அப்போ 450 ரூபா ஒரு புக்கினுடைய விலை வரும். எத்தனை புக்கு வேணுமோ தாராளமாக சொல்லுங்க, உடனடியாக அனுப்பி வைக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுங்க, படிக்க வைங்க. 2 அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க. திமுக காரங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க, காங்கிரஸ்காரங்க யாருக்காவது 2 பேரும் கொடுத்து அந்த 2 பேர் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பாஜகவுக்கு, மோடிக்காக, அண்ணாமலைக்காக ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பர் வந்து 9092345641, 9092345641. இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர், இந்த நம்பர் தான் போன்பே நம்பர், இந்த நம்பர் தான் வாட்ஸ்ஆப் நம்பர். வாட்ஸ்ஆப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, போன்பே ஜிபேல வந்து நீங்கள் பணத்தை அனுப்பி விடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்ஆப்பில் போடுங்க, அது போதும். தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதுங்க. இந்த 20 நாள் வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி சோறு தின்னீங்களா, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, அங்கே நிலவரம் எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் பேசுறதுக்குள்ளே நான் ஒரு வீடியோ இதை மாதிரி ரெடி பண்ணி நான் போட்டால் அது இன்னும் 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கணும், 4 பேரை படிக்க வைக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. முடிந்தது செய்யுங்க. நன்றி, வணக்கம்.